அனைவருக்கும் வணக்கம். நாம் போகமாமுனிவருடைய ஞான வழிகாட்டியாகிய காலாங்கிநாதர் பெருமான் அருளி செய்த சுத்த ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். திருமூலருடைய அன்பிற்குகந்த சீடராகிய காலாங்கிநாதர் யோகக் கலைகளை முழுமையாக கற்றறிந்தவர். ஏனைய சித்தர்களுக்கெல்லாம் மூலமாகவும் வழிகாட்டியாகவும் திகழ்ந்தவர். சீன தேசத்திலே சமாதியிலே இருந்தாலும் கூட தன்னுடைய அன்பிற்குகந்த சீடராகிய போகருக்கு அவ்வப்போது ஞானத்தை எடுத்துச் சொல்லிய மிகப்பெரிய மகான் காலாங்கிநாதர். பற்பல அண்டங்களை சுற்றி வந்து அவற்றின் நுணுக்கங்களை எல்லாம் நன்கு அறிந்தவர். தான் அறிந்த நுணுக்கங்களை எல்லாம் தன் பிரதம சீடனாகிய போகருக்கும் சொல்லிக் கொடுத்து தான் பெற்ற அதே நிலையை போகரும் பெறும்படியாக ஆசி வழங்கிய உன்னதமான மாமனிதர் என்றால் அது மிகையாகாது. காலாங்கிநாதருடைய நூலிலே நாம் வாசிக்கக்கூடிய பாடல்கள் ஒவ்வொன்றும் முத்து முத்தானவை. வாசி குறித்தும் அதன் அடிப்படை குறித்தும் காலாங்கிநாதர் சொல்லக்கூடிய அதி உன்னத கருத்துக்களை இன்றைய பதிவிலேயும் தொடர்ந்து பார்க்கலாம். ஆமப்பா, ஏகம் என்றால் மூலாதாரம். ஆனதொரு பீடமடா அண்டம் ஆச்சு. தாமப்பா தன் நிலையாய் நின்ற அண்டம் சார்வான அண்டமடா கமலமாச்சு. காமப்பால் கசிந்து ஒழுகும் கமலம் மீதில் கால்வாசி வாசி என்ற கற்பம் மீதில் நாமப்பா சரம் ஏத்தி அண்டம் சுத்தி நாதாந்த பூரணத்தை கண்டேன் பாரே. மேலோட்டமாக பார்க்கும்போது ஏதோ சாதாரண வார்த்தைகளை சொல்லியிருப்பதாக காணப்பட்டாலும் இந்த பாடலிலே மிக ஆழ்ந்த பொருட்கள் இருக்கின்றன. ஏகம் ஒன்று, ஒன்றிலிருந்தே இரண்டு உருவானது, இரண்டிலிருந்து ஐந்து உருவானது, ஐந்திலிருந்து ஆறு உருவானது, ஆறிலிருந்து அண்டங்கள் உருவாகின. இவை எல்லாவற்றுக்கும் தொடக்கம் எது என்று கேட்டால் ஏகம், அதாவது ஒன்று. அந்த ஏகம் என்றால் என்ன? அந்த ஏகம் என்பதுதான் மூலாதாரம் என்று குறிப்பிடுகிறார். காலாங்கிநாதருடைய இத்திருப்பாடலின் பொருளை புரிந்து கொள்வதற்கு ஞானவிதா அருளி செய்த சித்தவேதத்தின் உதவி அவசியமாகிறது. மூலாதாரம் என்றால் என்ன என்பதை குறித்து ஞானவிதா சொல்லியிருந்தார்கள். ஜீவசக்தியாகிய வாயு சுழுமுனையிலிருந்து சலித்து கீழே இறங்கும் போது அது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்கு நிலைகளை எடுக்கிறது.
இந்த நான்கும் ஒன்றாக இணைந்து மனம் என்கிற ஒன்றாக மாறி சுழுமுனையை கடக்கும் போதுதான் அது மூலாதாரம் என்கிற நிலையை பெறுகிறது. இது ஜீவசக்தியாகிய வாயு ஜீவனை நோக்கி பயணிக்கும் போது ஏற்படக்கூடிய ஒரு வகையான அவஸ்தையே அல்லாது மூலாதாரம் என்பது கருவாய் எருவாய்க்கு இடையிலே இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் அல்ல என்று சொல்லியிருந்தார்கள். இங்கே அதைத்தான் காலாங்கிநாதரும் அழகாக சொல்லிக் கொடுக்கிறார். மூலாதாரம் என்பது பீடம். அந்த பீடம் என்பது ஒன்று, அதாவது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்காக பிரிந்திருந்த ஜீவசக்தியாகிய வாயு ஜீவன் என்கிற நிலையை பெற்றுவிட்டால் அந்த நிலைக்குத்தான் மூலாதாரம் என்று பெயர். இது தன்னிலையாக அண்டத்திலே நின்று கமலமாக பிற்பாடு மாறுகிறது என்று குறிப்பிடுகிறார். கமலம் என்றால் தாமரை. ஒற்றை தீபத்தின் சுடர் இருக்கும் போது அது அகல் விளக்காக அல்லது வேறு ஏதாவது விளக்காக தோற்றுகிறது. காராக்கினியாக மாறும் போது எண்ணற்ற இதழ்கள், எண்ணற்ற சுடர்கள் அதிலே தோன்றுகின்றன. அது பார்ப்பதற்கு ஒரு தாமரையைப் போல, செந்தாமரையைப் போல தோற்றம் கொடுக்கிற காரணத்தால் ஜீவஜோதியின் பிரகாசம் அதிகரித்துவிட்டால் அது கமலம் அல்லது தாமரை போன்ற நிலையை பெறுகிறது என்று சித்தர் மக்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த நிலையிலே என்ன ஏற்படும் என்றால் காமப்பால் கசிந்து ஒழுகும் என்று குறிப்பிடுகிறார். இது முன்னுக்கு பின் முரணாக இருப்பதாக தோன்றலாம். யோக கலைக்கும் காமத்திற்கும் என்ன சம்பந்தம்? காமப்பால் ஒழுகும் என்று சொல்லுகிறாரே, இதன் பொருள் என்ன? காமம் என்றால் என்ன? அது எவ்வாறு பிறக்கிறது? ஆண் பெண் கலவியின் போது உருவாகக்கூடிய இன்பத்திற்கு காமம் என்று பெயர். இங்கே ஜீவசக்தியாகிய வாயு சூரியன், சந்திரன், ஆண் பெண் என்கிற இரண்டாக பிரிகிறது. இரண்டும் தனித்தனியே இருக்கும் போது அங்கே காமத்திற்கு வேலை இல்லை. இரண்டும் ஒன்றாக இணைந்த போது, கலவி கொண்ட போது அங்கே காமம் என்பது ஏற்படுகிறது. சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் ஒன்றாக சுழுமுனை மத்தியத்திலே இணைந்து கலவியிலே ஈடுபடும் போது சிரத்தின் உள்ளே இருந்து காமப்பால் என்கிற அமிர்தப்பால் கசிந்து ஒழுகும் என்று குறிப்பிடுகிறார். இது ஏற்படுவதற்கு காம தீயும் அங்கே மூழும் என்று குறிப்பிடுகிறார். யோக பயிற்சியிலே வாசி என்கிற கற்பத்திலே கால்வாசியை சுவைத்து விட்டால் இந்த காமப்பால் ஒழுகும் என்றும் குறிப்பிடுகிறார். சரம் என்பது வாசி கலைகளை குறிக்கிறது. இந்த சரத்தை சரியாக அண்ணாக்கு பாதை வழியாக மேலே நோக்கி ஏற்றி அங்கே ஒரு சுழற்சியை ஏற்படுத்த வேண்டும், அண்டம் சுத்த வேண்டும். அப்படி சந்திரகலை சூரியகலை ஒன்றாக இணைந்து அண்ணாக்கு பாதை வழியாக பயணித்து சுழுமுனை மத்தியத்திலே இணைந்து அங்கே ஒரு சுழற்சி ஏற்பட்டு சுழற்சியின் காரணமாக வெப்பம் உண்டு. வெப்பம் என்பது சுடராக மாறி அந்த சுடர் என்பதும் தாமரை போல விரிந்து அந்த விரிவு என்பது ஏற்பட்ட போது சிரத்திற்குள்ளே இருந்து காமப்பால் கசிந்து இறங்கி வந்தது. அது காரணமாக எனக்கு நாதத்தின் அந்தமாக கிடைத்த அந்த பூரண ஆனந்தத்தை நான் கண்டேன் என்று திருமூலநாயனார் குறிப்பிடுகிறார்.
இது நடக்க வேண்டும் என்றால் என்ன நடந்தாக வேண்டும்? மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற இந்த நான்கும் சுழுமுனை மத்தியத்திலே ஒடுங்க வேண்டும். சுழுமுனை மத்தியத்திலே ஒடுங்கும் போதுதான் மூலாதாரம் என்கிற நிலைமை ஏற்படுகிறது. அதன் பின்னர் தான் சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம் என்கிற ஒவ்வொரு நிலைகளும் விரிவடைய ஆரம்பிக்கின்றன. தொடக்கம் என்னவோ மூலாதாரம் தான். அந்த மூலாதாரம் என்பது ஏகம் என்கிற நிலையை பெறுகிறது. ஏகம் என்றால் ஒன்று, அதாவது நான்காக விரிந்திருந்த மனம் ஒன்றாக மாறி நின்றால் அந்த நிலைக்குத்தான் மூலாதாரம் என்ற பெயர். எத்தனை அழகாக ஞானவிதா சித்த வேதத்திலே நமக்கு இந்த கருத்தை சொல்லிக் கொடுத்து விட்டார் பாருங்கள். இங்கே சித்தர் பெருமக்களின் பாடல்களை வாசிக்கும் போது நமக்கு ஒரு உண்மை புலப்படுகிறது. ஞானவிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரை பற்றி சொல்லும் போது அவர் ஏதோ கற்பனையாக எதையாவது சொல்லிவிட்டார் என்று சிலர் வாதிடுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. அல்லது சித்தர்களுடைய பாடல்களை சொல்லும் போது இது இட்டுக்கட்டி சொல்லப்பட்ட கதைகள், உண்மை அல்ல, சித்தர்களைப் போலவே யாரோ எழுதியிருக்கிறார்கள் என்று சொல்லுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சித்தர் அப்படி சொல்லி இருக்கலாம், அனைத்து சித்தர்களுமா பொய் சொல்வார்கள்? சித்தர்கள் சொன்ன பாடல்களிலே இருக்கக்கூடிய உண்மை பொருளை ஞானவிதாவால் அருளி செய்யப்பட்ட சித்த வேதத்தின் துணை கொண்டு, சித்த வித்தையின் துணை கொண்டு அலசி ஆராய்ந்து பார்க்கும் போது நூறு விழுக்காடு உண்மை என்பது புலப்படுகிறது. கண்டதொரு காட்சி என்ன அண்டபிண்டம், கருவான ரவிமதியும் சேர்ந்த மூலம், ஒன்றான மூலமடா மௌன வீடம், ஓங்கார கம்பமடா நந்தி வீடு, பண்பான வீடறிந்து சுழினை மேவி பார்மகனே போதம் என்ற ஞானத்தீயை, குன்றான தீயதுதான் உந்தி உந்தி குருவான செந்தீயடா சிகாரம் ஆச்சே. சிகாரம் நெருப்பு, வன்னி. இந்த நெருப்பு என்பது எப்போது ஏற்படுகிறது? சந்திரகலை சூரியகலை ஒன்றாக இணைந்து மூலம் என்கிற சுழுமுனை மத்தியத்திலே நிற்கும் போது ஏற்படுகிறது. அது பண்பான வீடு. சுழுமுனை தானம் என்பது சகலத்திற்குமான தொடக்கமாக இருக்கிறது. அதுவே ஏகத்தானம், அதுவே மூலம், அதுவே மூலாதாரம். இப்படி சென்று பார்க்கும்போது பற்பல விதமான அனுபவ காட்சிகளை யோகி ஒருவன் காண முடியும். ஒன்றான மூலம் எது? ஒன்றான மூலம் சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் ஒன்றாக இணைந்த இடத்திலே அதுதான் தொடக்கம், மூலம் என்றாகிறது. அந்த இடம் மௌன பீடம். எதற்காக இந்த நிலையை மௌனம் என்று சொல்ல வேண்டும்? மனம் இந்த உலகிலே சலித்து புலன்கள் வழியாக இறங்கும் போது புத்தி, அகங்காரம் இந்த இரண்டை கொண்டுதான் சிந்திக்கிறது, உலகை சிருஷ்டி செய்கிறது. அப்படி பார்க்கும்போது பார்த்தது, கேட்டது, நுகர்ந்தது, உண்டது, தொட்டது, அறிந்தது ஆகியவற்றை கொண்டு புத்தி கேள்வி கேட்க, மனம் பதில் சொல்ல, இப்படியாக இந்த உலக காட்சிகள் விரிவடைகின்றன.
கனவற்ற ஆழ்ந்த உறக்கம் சுழுத்தி என்கிற நிலையிலே இருக்கும் போது மனம் ஒடுங்கி நிற்கிறது. அப்போது அது மூலாதாரம் என்கிற நிலையில்தான் இருக்கிறது. அப்படி பார்க்கும் போது ஒவ்வொருவரும் உறங்கும் போது, அதாவது கனவற்ற ஆழ்ந்த உறக்கத்தை தொடும் போது மூலாதாரம் என்கிற நிலையை தொட்டுவிட்டுத்தான் வருகிறார்கள். இந்த மூலாதாரம் என்கிற நிலையிலே சந்திரகலை சூரியகலை இணைகிறது. அந்த இரண்டும் இணையும் போது அங்கே காமப்பால் சுரக்கிறது. ஒரு துளி அமுதம் என்பது இறங்கி வருகிறது. அந்த ஒரு துளி அமுதம் என்பது மறுநாள் முழுவதும் இயங்குவதற்கு தேவையான இயங்கு சக்தியை, ஆற்றலை உடலுக்கு கொடுக்கிறது. சத்தான ஆகாரங்கள் என்று பட்டியலிடப்பட்ட உணவுகளை எல்லாம் தரமாக உண்டுவிட்டு உறங்காதே என்று ஒருவரை தடுத்து விட்டால் அவருக்கு அந்த உணவினால் எந்த விதமான நற்பலனும் ஏற்படாது. உறக்கத்தின் போது சந்திரகலை சூரியகலை சுழுமுனை மத்தியத்திலே இணைந்ததின் காரணமாக அங்கே சிரத்திலே இருந்த காமப்பால் என்பது ஒரு துளி இறங்கி வருகிறது. இது இறங்காவிட்டால் இயக்கம் நடைபெறாது. இது எப்படி இறங்குகிறது? அதன் வடிவம் என்ன? அதை கண்டுபிடிக்க முடியுமா? இதை அறுத்து ஆராய்ந்து பார்க்க முடியுமா? விஞ்ஞானத்தால் இதை கண்டறிய முடியுமா? இதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இது முழுக்க முழுக்க பராபரத்தின் சித்தத்தால் நடைபெறக்கூடியது. எப்போது இது இறங்கும் என்பதை கண்டுபிடிக்க முடியாது. ஒரு துளி அண்ணாக்கு பாதையிலே இறங்கிய மாத்திரத்திலே அது காற்றலைகளாக மாறி அல்லது ஆற்றலாக மாறி உடல் முழுவதும் பரவி விடுகிறது. இதை கண்டுபிடிக்கவே முடியாது. இதை இந்த விஞ்ஞானம் கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் இன்னும் பல கோடி ஆண்டுகளாகும். இப்படிப்பட்ட நிலையிலே போதம் என்கிற ஞான தீயை நான் உருவாக்கினேன். அந்த தீ என்பதுதான் உந்தி என்கிற இடத்திலே உருவாகிறது. இங்கே காலாங்கிநாதர் சொல்லக்கூடிய உந்தி என்பது தொப்புள் அல்ல, சுழுமுனை மத்தியம். அறுத்தடைத்த உண்மையான வாசல் என்பது சுழுமுனை மத்தியம்தான். சுழுமுனை மத்தியத்திற்குத்தான் உந்தி, உந்தி கமலம் என்று பெயர். சந்திரகலை சூரியகலை அங்கேதான் இணைகிறது. அங்கேதான் சிகாரம் என்கிற நெருப்பு செந்நீர் செந்தி என்பதும் பிறக்கிறது. இந்த செந்நெருப்பு சிவப்பு நிறமான நெருப்பு என்பது மூழ்வதற்கு ரவி மதியும் சேர்ந்து மௌனம் என்கிற நிலைக்கு ஒடுங்கி நின்று சுழுமுனை மத்தியத்திலே இணைந்து அங்கே அழுத்தமும் சுழற்சியும் ஏற்பட்டு ஞானத்தீ என்பது மூள வேண்டும். இது யோகியின் கடினமான முயற்சியின் காரணமாக சாதனைப்படுத்தப்படுகிறது. இத்திருப்பாடலின் திரண்ட கருத்துக்களை உள்வாங்கி உண்மையான ஞானத்தை அறிந்து கொள்ள முயற்சி செய்வோம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.